வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய மனசுக்கும் உங்களுடைய உடம்புக்கும் பலவீனத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது உங்க கால் விரலால கூட தயவு செஞ்சு தீண்டிடாதீங்க. அதனால உங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றல்களும் வீணாக்கப்படுமே தவிர அதனால உங்களுக்கு ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. அடுத்தவங்களுக்காக உங்களோட மனசை உடைச்சிக்கிட்டு, அடுத்தவங்களுக்காக உங்களுடைய உடம்ப வருத்திக்கிட்டு என்னைக்குமே வாழாதீங்க. கடைசியில உங்க மனசும் உடம்பு வீணா போச்சுன்னா உங்களுக்காக யாரும் வந்து நிக்க போறது கிடையாது. கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீங்க தான் துணை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கை இது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுடைய பாதை, இது உங்களுடையது மட்டும்தான். மத்தவங்க உங்க கூடவே நடப்பாங்களே தவிர உங்களுக்காக யாரும் வந்து நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க பொறுத்தவங்க எல்லாம் பூமி ஆழ்வாங்க அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படிங்கறதெல்லாம் அந்த காலம். ஆனா இன்னைக்கு பொறுக்காம நீங்க பொங்கி எழுந்தாதான் கொஞ்ச நஞ்சம் இருக்கிறதையாவது நம்ம தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த காலம். ஸோ எல்லா சூழ்நிலைக்குமே இந்த பொறுமை அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. நானே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், பொறுமையா இருங்க, பொறுத்தவர் தான் பூமி ஆழ்வாங்க, பொறுமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா அது எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தாதுங்க. ஒரு சில இடத்துல நம்ம பொறுத்துக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, நம்ம பக்கமும் நியாயம் இருக்கும் அப்படிங்கிறத இங்க நிறைய பேர் மறந்து போயிடுவாங்க. ஸோ பேச வேண்டிய இடத்துல, பொங்கி எழ வேண்டிய இடத்துல நீங்க பேசிதான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுமே தவிர உங்க கூட இருக்கிற யாரும் உங்களுடைய மதிப்பை முடிவு பண்ணக்கூடாது. ஸோ உங்களுடைய மதிப்பை நீங்க தான் உயர்த்தணுமே தவிர அடுத்தவங்க வந்து உங்களுக்காக உங்களுடைய மதிப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்துச்சு அப்படின்னாவே உங்களுடைய மதிப்பு உயரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான எல்லா வலிமையுமே உதவியுமே நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. ஸோ எந்த உதவியும் அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளதான் எல்லா ஆற்றலுமே இருக்கு, எல்லா உதவியுமே இருக்கு. ஸோ அடுத்தவங்க கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க எந்த சூழ்நிலையிலுமே நான் சொல்ற இந்த விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலுமே சுயநலம் இல்லாம ஒழுக்கத்தோட வாழ்றதுக்கு நீங்க கண்டிப்பா ப்ரிப்பேர் ஆயிக்கணும். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே ஒழுக்கத்தோட வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் இது அத்தனையும் உங்க மனசை கொஞ்சம் அப்படியே வந்து எப்படி கலைக்க பார்க்கும். ஸோ நீ ஒழுக்கம் இல்லாத இருந்தா என்ன அப்படின்லாம் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை வந்து மாத்த நினைக்கும். ஆனா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கலக்கம் வந்தாலும் ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. மூட நம்பிக்கையை தூக்கி தூர போடுங்க, குப்பையில போடுங்க. ஏன்னா இங்க துயரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டை மாதிரி உங்க கண்ணு முன்னால வந்து நின்னா கூட ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது அத்தனையும் தூள் தூளா நொறுக்கிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நீங்க தூக்கி எறியப்படும் அந்த நேரத்துல என்னைக்குமே கலங்கி போய் வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா தூக்கி வீசப்படும் நேரத்துலதான் பறவைகள் தன்னுடைய சிறகுகளை விரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் யாராவது உங்களை தூக்கி வீசுறாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க தனிச்சு உங்களுடைய திறமைய காட்டுறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதை விட்டுட்டு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா அது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க இழந்துட்டீங்க, அது ரொம்ப உங்களால தாங்கவே முடியாத ஒரு விஷயம்தான். இருந்தாலும் அந்த விஷயம் உங்க கையை விட்டு போயிடுச்சு, இழந்துட்டீங்க அப்படின்னா அதுக்காக அழுது புரண்டு தரையில விழுந்து மண்ணுல பிறந்தா கூட உங்களுடைய கண்ணீரால நீங்க இழந்த விஷயத்த மறுபடியும் கொண்டு வந்து கொடுக்க முடியாது, மீட்டு தராது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னைக்குமே உங்களுடைய தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் உங்களுடைய இழப்பை மறுபடியும் மீட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னைக்குமே உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இங்க வெற்றிகளால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தால தோல்வியை உருவாக்க முடியாது. ஆனா ஒரு தோல்வியால உங்க வாழ்க்கையில 1000 வெற்றிகளை உருவாக்க முடியும். ஏன்னா நீங்க வாழ்க்கையில தோத்துருப்பீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துல ஏகப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த அனுபவத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேர்த்து வச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில தோல்வியே இல்லாத அளவுக்கு வெற்றியை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. சோ தோத்து போயிட்டீங்க அப்படின்னு என்னைக்குமே மூளையில போய் உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு உட்கார்ந்துருங்க. இங்க தோல்விதான் வெற்றியினுடைய முதல் படி அப்படின்னு சொல்லுவாங்க தானே. நான் கூட நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், தோல்விதான் வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய முதல் படி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன திருத்தம், தோல்வி வெற்றியினுடைய முதல் படி அப்படிங்கிறத விட ஒரு தடவை தோத்து போனவன் மறுபடி தன்னுடைய அந்த தவறை திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறான் பாத்தீங்களா ஒரு அடி, அதுதான் அந்த வெற்றிக்கான முதல் படி அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நான் தோத்து போயிட்டேனே அப்படிங்கிற ஒரு மனநிலையில உட்கார்ந்துகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிக்கு கூட உங்க மேல ஒரு சலுப்பு வந்துடும். இவன் வேஸ்ட்டுப்பா, ஒன்னுத்துக்கும் ஆவாதவன், இவெல்லாம் ஒன்னுத்துக்கும் உதவ மாட்டான் அப்படின்னு அந்த நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே உங்களை விட்டு போயிடும். ஸோ தயவு செஞ்சு என்னைக்குமே உங்க நம்பிக்கையை கைவிடாதீங்க, மனசு தளராதீங்க, பாசிட்டிவா இருங்க, எல்லாமே நல்லபடியா நடக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் 2 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தவங்க எப்படின்னா, என் வாழ்க்கையில என்னுடைய கணவனை இழந்துட்டு நிக்கிறேன், அவர் இறந்து போயிட்டாரு, தனிமையில இருக்கிறேன், 2 குழந்தைங்களை வச்சுக்கிட்டு, ஸோ எனக்காக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க, நான் எப்படி வாழ்க்கையில தன்னம்பிக்கையோட இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவன் தவறான பாதைக்கு போயிட்டாரு, ஸோ என்னையும் என்னுடைய குழந்தையும் விட்டுட்டு தவறான வேற ஒரு பொண்ணோட போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2 பேரும் ஒண்ணுதான். உங்களை விட்டுட்டு போன அந்த கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் செத்து போனதுக்கு சமம். ஆனா இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, என்னுடைய கணவர் என்னையும் என் குழந்தையும் விட்டுட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா. உண்மையாவே அவங்க இறக்க கிடையாதுங்க, அவங்க உங்க கூடவே தான் இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அன்பான அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு அவங்க வந்து இருந்த அந்த சுச்சுவேஷன்ல திடீர்னு அவருக்கு வந்து அந்த மரணம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ இதை நான் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த 2 பெண்களுமே கிட்டத்தட்ட ஒரே சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க தனிமையில. அவங்களுக்காக நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. ஒரு பெண் அப்படின்னா தயவு செஞ்சு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான், 4 காசு சம்பாதிக்கிற அளவுக்கு படிங்க, உங்களுக்குன்னு ஒரு சுய தொழிலை கத்துக்கோங்க. டைலரிங் இருக்கு, பியூட்டி பார்லர் கோர்ஸ் இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்பெல்லாம் நிறைய ஆரி ஒர்க் பண்றாங்க, அந்த த்ரெட் பேங்கிள் சுத்தி அதுல சேல்ஸ் பண்றாங்க. இது எதுவுமே முடியலையா, நீங்க வந்து ரீசேல் பண்ணலாம். இன்னைக்கு யூடியூப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட வீடியோ பாத்தீங்கன்னா டைரக்டா கடைகள்ல இருந்தே லிங்க் கொடுக்குறாங்க. நீங்க அதுல இருந்து அந்த வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணி நீங்க நீட்டா உங்க கூட இருக்கிற யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க ஷேர் பண்ணலாம். அந்த கலெக்ஷன்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ஒரு பெண்ணால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களால வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே கண்டிப்பா சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ நான் வந்து உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், ஆஃப்டர் மேரேஜ் குழந்தைங்களுக்கு அப்புறம் நான் வந்து வெளியில மேடைகளுக்கு போய் பேச முடியல, காலேஜ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே குழந்தைங்க இருக்கிறதுனால என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்தே அந்த த்ரெட் பேங்கிள் செஞ்சு ஃபர்ஸ்ட் சேல்ஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் சாரி, சுடி, நைட்டிஸ் இதெல்லாமே ரீசேல் பண்ணினேன். நான் கையில எடுத்து வச்சு எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே வந்து சேல்ஸ் பண்ணல. நான் வந்து எல்லாமே ரீசேல் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதுவே ஓரளவுக்கு எனக்கு நல்ல இன்கம் கொடுத்துச்சு. ஸோ ஒரு பெண் அப்படிங்கிறவ யாரையும் எதிர்பார்க்காத நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தனிமை வந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், பெண்களுக்கு அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு நீங்கள் உங்களுடைய கெப்பாசிட்டியை வளர்த்துக்கோங்க. உங்களுடைய திறமை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கைத்தொழிலை நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி கற்றுக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து யூடியூப்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். இன்னைக்கு நான் மேடைகளில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய நான் வீட்டில் இருந்து பண்ண அந்த யூடியூப் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப்ல டெய்லி அந்த வீடியோஸ் போட்டது, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து அந்த விஷயத் எல்லாமே 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் அதெல்லாமே ரீச் பண்ணிட்டு நான் இந்த யூடியூப்ல இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன். ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா, நான் வீட்டில் இருந்தாலும் நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கையில் எடுத்தேன். ஸோ இன்னைக்கு நான் வந்து நல்லா ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் நான் வந்து மீட்டிங் போகிறேன். ஸோ என்னுடைய திறமைகளை நான் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதை வந்து ஏன்னா நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நாம முதல்ல என்ன செஞ்சேன் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்காக தான் என்னோட பர்சனலை உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் வாழ்க்கையில தயவு செஞ்சு திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டோட வாழணும் அப்படின்னா நீங்கள் யாரையும் 10 ரூபாய் எதிர்பார்க்காத உங்கள் கையில இருந்து நீங்கள் செலவு பண்ணீங்கன்னாவே செல்ஃப் ரெஸ்பெக்டா வாழலாம் அப்படிங்கிற அனுபவபூர்வமான உண்மையோட சொல்றேன். எல்லாருமே நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க. நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய கணவர் எல்லாருமே நம்மளை பார்த்துக்குவாங்க தான், நான் இல்லைன்னா சொல்லலை. ஸோ ஒருவேளை உங்களை பார்த்துக்காத பட்சத்துல இந்த மாதிரி தனிமை, இப்ப 2 சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தனிமையான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது நான் இப்ப சொன்ன இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.